கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, நான் முதல் முறை உங்களுடைய பங்கு தளத்திற்கு வந்திருந்தாலும் உங்கள் அன்பு பங்கு தந்தை அவர்கள் இங்கு பொறுப்பெடுத்ததிலிருந்து என்ன நடக்குது என்பதை நான் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு வசதி எனக்கு இருந்துச்சு. ஏன்னா ஃபாதர் என்ன பண்ணுவாங்க, கோயிலில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் வாட்ஸ்அப்பில் போடுவாங்கல்ல. ஆகவே அவர் பொறுப்பேற்ற நாள் முதல் இன்றைய நாள் வரை இந்த பங்கு தளமும் நீங்களும் உங்களுடைய பக்தி வாழ்க்கையும் அடைந்திருக்கிற வளர்ச்சியை தொலைவிலிருந்து பார்ப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருந்தது. இன்றைய நாளில் உங்களோடு திருப்பலி நிறைவேற்றி உங்களுக்காய் ஜெபிக்க உங்களை வாழ்த்த இறைவன் கொடுத்த ஒரு அருமையான வாய்ப்பிற்காய் நான் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இதுபோல நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமுமாய் எல்லாவற்றிலும் வளர நான் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். உங்கள் ஃபாதர் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காங்களா? நிறைய பணிகள் செய்கிறாங்க, அப்படி தானே? சரி, ஓகே. பொதுவாக நான் சாமியாருக்கு படிக்கிறப்ப ஏதாவது சாமியாருங்க வெளியூர் போயிட்டு வந்துட்டு நான் அந்த ஊருக்கு போனப்போ இந்த ஊருக்கு போனக்குன்னு சொல்கிறப்ப கீழே உட்காந்துருக்கிற எங்களுக்கு வெறுப்பாக இருக்கும், போயிட்டாரா எங்கேயோ போயிட்டு வந்துட்டாரு, நம்மள்கிட்ட வந்து கதை விடுறாருன்னு சொல்லி. ஆகவே நான் வெளியெல்லாம் போகிறப்ப ஒரு முடிவு எடுத்தேன், நான் எங்கு சென்றேன் என்பதை அதை மையப்படுத்தி எந்த மறையுறையிலும் மேற்கோள் காட்டவே கூடாதுன்னு சொல்லி ஒரு உறுதியான முடிவு எடுத்தேன். ஆனால் பாருங்க, இன்னைக்கு நம்முடைய பங்குத்தளத்துக்கு வந்தோன்னே என்னுடைய முடிவிலிருந்து நான் கொஞ்சம் பின்வாங்குறேன். இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு மட்டும். இதை நான் எங்கே போனேன் அப்படின்னு சொல்றதுக்காக கிடையாது. இந்த முதல் முறை பகிர்வதற்கான காரியம் நம்முடைய பகுதியினுடைய பாதுகாவலியாய் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு லூர்து தாயினுடைய மகிமை, அவருடைய பரிந்துரையினுடைய சக்தி எவ்வளோ அப்படின்றத உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இதை நான் சொல்லுகிறேன். இல்லாட்டி இங்கே போனோம் அங்கே போனோம்னு சொல்றது வழக்கம் கிடையாது. நம்முடைய லூர்து அன்னையினுடைய ஆலயத்தை அந்த இடத்திலே போய் சென்று பார்ப்பதற்கான ஒரு மிக அரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. இன்னைக்கு பெரும்பாலும் பார்க்கிறோம், மிகப்பெரிய திருத்தலங்களெல்லாம் எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, நீங்கள் ஒரு 20-20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னு சொன்னால் கோயில்கள் பெருசாக இருக்கும், கடைகள் எல்லாம் சின்னதாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு, கோயிலை சுற்றி கடை ஹோட்டல் எல்லாம் ரொம்ப இருக்கும்.
அந்த திருத்தலம் எப்படி மாறிடும்? சுருங்கி போயிடும். நாம் கோவிலில் செலவிடுகிற நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அங்கே போயிட்டு ஷாப்பிங்க்கும் ஹோட்டலுக்கும் செலவு பண்ணுற நேரம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லா திருத்தலங்களும் பெரும்பான்மையாய் இன்னைக்கு இந்த வடிவை தான் எடுக்குது. கடைகள், விடுதிகள், விளையாட்டு இடம்னு சொல்லி எல்லாம் பெருகி பெருகி அந்த ஆன்மீக தலத்தினுடைய நோக்கம் நிறைவேறாத சூழல். நம்ம அங்கே போனோம்னு சொன்னால் நம்மளை அறியாமலே நம்ம பக்தியில் போய் மூழ்கணும் அப்படின்னு தோணவே தோணாது. வேளாங்கண்ணிக்கு போனால் என்ன செய்யும்? எப்படா போய் கடலில் காலை வைப்போம், எப்படா மீனை தின்னுவோம், பொறி பொட்டுக்கல்லையை வாங்கிட்டு வீட்டுக்கு பஸ்ஸை ஏறுவோம். மனநிலை வந்துருச்சு. கோயிலில் போனோம்னா உட்கார்ந்து அமைதியாய் ஒரு 5 நிமிடம் ஜெபிக்க முடியாது. தள்ளு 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 இருப்பாங்க, தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. காணிக்கு கோயிலுக்குள்ள சல சல சலன்னு சத்தமாக இருக்கும். ஆனால் சென்று பார்த்த ஒரு சில திருத்தலங்களுள் முழுக்க முழுக்க ஒரு பக்தியை மட்டுமே மையமாய் கொண்டு பக்தியில் கட்டி எழுப்பப்பட்ட ஒரு திருத்தலம்னு சொன்னா நம்முடைய தாய் இருக்கிற அந்த லூர்தன்னை ஆலயம்னு சொல்லலாம். அந்த ஆலயத்தை கண்டிப்பா இறைவன் உங்களில் பலருக்கு காண்பதற்கான வாய்ப்பை எதிர்காலத்தில் கொடுக்கலாம். அப்படி காண்கிற பொழுது இன்றைக்கு நான் ஏன் இதை சொல்கிறேன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அவ்வளவு ஆத்மார்த்தமாய் நீங்கள் அன்னையை உணர்கிற இடம் அந்த லூர்து மாநகர். கடைகள் விடுதிகள் எல்லாம் தள்ளி இருக்கும், அதெல்லாம் கோயிலுக்கு பக்கத்திலே வர அதெல்லாம் தள்ளி இருக்கும். இந்த கடைகளுக்கு நடுவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறு ஓடும். சுற்றிலும் ஆறு ஓட ஒரு சிறிய மலைக்கு மத்தியில் இந்த அன்னையினுடைய அந்த ஒரு பிரமிக்க தக்க வகையில் இருக்கும் அந்த ஒரு ஆலயம் இருக்கும். அதை பார்த்தவுடனே உங்களை அறியாமலே நீங்கள் என்ன செய்வீங்கன்னா நீங்கள் ஜெபிக்க தொடங்குவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு திருத்தலம். இன்னைக்கும் உங்களிடத்தில் நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலும் ஒவ்வொரு நாளும் இரவு 9 மணிக்கு அங்கே ஜெபமாலை நடைபெறும். பகல்ல மக்கள் எங்கே இருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் இரவு ஜெபமாலைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கைகால் சுகம் இல்லாதவங்க, வீல் சேர்ல உட்கார்ந்துருக்கிறவங்க, முடியாதவங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த அந்த ஒரு மைதானமுமே ரொம்பி வழிகிறபடியாய் ஒவ்வொரு நாளும், நான் சொல்றது ஒவ்வொரு நாளும் 8 மணிக்கெல்லாம் அப்படியே பக்தர்கள் கூட ஆரம்பிச்சிருவாங்க. ஆயர்கள், குருக்கள், அருள் சகோதரிகள்னு சொல்லி அந்த இடம் ரொம்பி வழியும். அவ்வளவு பெரிய திருத்தலத்தை அவர்கள் நடந்தே வந்து ஜெபமாலை ஜெபித்து ஒவ்வொரு நாளும் 9 மணிக்கு ஜெபிப்பாங்க. அத்துணை மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அற்புதத்தை, அதிசயத்தை, சுகத்தை கொடுக்கக்கூடிய அன்னையாய் நம்முடைய லூர்து அன்னை இருக்கிறாங்க. அங்க இருக்கிற அந்த ஒரு தீர்த்தம் பாய்கிற இடத்துல நம்முடைய முக்கி எடுப்பாங்க. அதற்கு அவ்வளோ மக்கள் காத்திருப்பார்கள். ஏன்னா அது அவங்களுக்கு சடங்கு இல்லை. அதில் பலருக்கு அதே இடத்தில் அன்னை இன்னைக்கு வரைக்கும், இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் அவர் சுகம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏதோ கொண்டாடப்படுகிற அன்னை மட்டும் கிடையாது, அவர் நமக்காய் சுகம் கொடுக்கிற அன்னை. அந்த அன்னையினுடைய ஆலயத்துல நமக்கு கல்வாரியில நம்ம பயணப்படுகிறதை உணர்கிறபடியாய் ஒரு மலையில கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் நீங்க நடந்து வருகிறபடியாய் சிலுவை பாதைய ஸ்தலம் இருக்கும்.
அங்கே அப்படிப்பட்ட ஒரு அன்னை. பல பங்குகளில் நம்ம புனிதர்கள் பேரை வச்சிருப்போம். அந்த புனிதர்கள் வரலாறே தெரியாது, அந்த புனிதர்கள் எங்கே வாழ்ந்தாங்கன்னு தெரியாது, அவர்களுடைய உடல் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஆனால் நாம் நவநாள் சொல்லி ஜெபிப்போமானால் நீங்கள் முன்னெடுக்கிற இந்த அன்னை, அவர் நீங்கள் மறந்தாலும் ஒவ்வொரு நாளும் அற்புதத்தை அதிசயத்தை செய்து கொண்டே இருக்கக்கூடிய அன்னையாக இருக்கிறார். ஆகவே நீங்கள் நம்பிக்கையோடு லூர்து அன்னையினுடைய பாதத்தை நாடுவீர்கள்னு சொன்னா கண்டிப்பாய் உங்களுக்கு சுகம் அற்புதம் அவருடைய பரிந்துரையின் பேர்ல கிடைக்கும். நம்புறீங்களா? நம்புறீங்களா? சத்தமே கேட்கலையே. இதை உணர்வதற்காக தான் இந்த பகிர்வை சொன்னேன். இந்த அன்னை ஒரு காட்சிக்காக இருக்கிற அன்னை அல்ல. இந்த அன்னை ஒரு கொண்டாடப்படுகிற அன்னை மட்டும் கிடையாது. இந்த அன்னை இன்னைக்கு வரைக்கும் சுகம் கொடுக்கிற, கால் முடியாம வரவங்க எந்திரிச்சு நடப்பதை, தளர்ந்து போய் கூணா வரவங்க அந்த தண்ணியில மூழ்குனது நிமிர்ந்து போவதை பார்க்கிற பாக்கியத்தை கடவுள் எனக்கு கொடுத்தபடி உங்களையும் அந்த அன்னை இதே இடத்தில் தொட்டு ஆசீர்வதிக்கிற உங்களுக்கு ஜெபிக்கிறேன். இன்னைக்கு நம்முடைய வாசகத்துக்கு வருவோமே. வாசகத்தை பாருங்க. முதல் வாசகத்துல இறைவாக்கினர் எலிசாவை பத்தி வாசிக்க ஆரம்பிச்சோம். யார் அவர்? இறைவாக்கினர் எலியாவை பத்தி வாசிச்சோம் அப்படிதானே? எலியாவையும் இயேசுவையும் இன்னைக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க. ரெண்டு பேரையும் எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்க? எலியாவுக்கும் இயேசுவுக்கும் இருக்கும் தொடர்பு என்ன? சட்டுப்பட்டு நீங்களே சொல்லி முடிச்சிருங்க ஃபாதர், அப்படிதானே? நாம் விவிலியத்தை எடுத்து வாசிக்கிறப்ப இந்த எலியாவையும் இயேசுவையும் பல தலங்களில் நாம் அப்படி என்ன சொல்லலாம், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆஹா, பழைய ஏற்பாட்டில் இருந்த எலியா தான் புதிய ஏற்பாட்டில் இயேசுவான்னு சொல்லுகிறபடி எலியாவிற்கும் கடவுள் என்ன சொன்னார்னா, அவர் மழை பெய், அதாவது இயற்கையின் மீது அதிகாரத்தை கடவுள் எலியாவுக்கு கொடுத்திருந்தார். நீ நினைச்சனா வானத்தை மூடலாம், நீ நினைச்சனா நெருப்பு மழையை பெய்ய வைக்கலாம்னு சொல்லி இயற்கையின் மீது ஆற்றலை இறைவாக்கினர் எலியாவுக்கு கடவுள் கொடுத்தாரு. அதே வல்லமை இயேசுவுக்கு இருந்துச்சு பாருங்க. அந்த காற்றும் கடலும் பொங்கி வழிஞ்ச பேர் என்ன சொன்னார் அவர்? இறையாதே சொன்னாரா இல்லையா? இறையாதே. இரண்டாவது பார்க்கிறோம், இருவருமே பல வல்லமைகளை செய்தார்கள், வல்லமையான காரியங்களை செஞ்சாங்க. நம்ம போன மாசம் வாசிச்சிருப்போம், இந்த சாரிபாத் அப்படின்ற ஒரு கைம்பெண் வீட்டுக்கு எலியாவை போவாரு. அங்க போய் என்ன கேட்பார் அவங்கள்ட்ட? அப்பம் கேட்பார். அப்பமும் எண்ணெயும் எனக்கு போய் அப்பம் சுட்டு கொண்டு வா. முதல்ல தண்ணி கேட்பார், அப்புறமா அப்பம் கேட்பாரு. அவர் சொல்லுவார், நீ எனக்கு அப்பம் சுட்டு கொண்டு வா, பஞ்ச காலம் தீர்க்கிற வரை உன் மாவும் உன் எண்ணெயும் குறைந்து போகாதபடி கடவுள் உனக்கு செய்வார்னு. எப்படி இறைவாக்கினர் எலியா வல்லமையான காரியங்களை செஞ்சாரோ அதுபோல இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நற்செய்தியில வாசிக்கலாம். அந்த மனிதன் சென்ற இடமெல்லாம் என்ன செய்தார்னு வாசிக்கிறோம்.
நற்செய்தியா? Very good. அப்ப அப்படி நம்ம லைன்லேயே வந்துடணும். இறைவாக்கினர் எலியாவை போல அவர் அற்புதங்களை செய்தார். இன்னொன்னு பார்க்கிறோம், இறைவாக்கினர் எலியா எப்ப இறந்தாரும் விவிலியத்தில் நீங்க வாசிக்கவே முடியாது. அவர் என்ன பண்ணாங்க, ஒரு நெருப்பு போன்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான காட்சியில ஒரு குதிரை இறங்கி வந்து அவர் அப்படியே விண்ணகத்துக்கு எழுந்து போனார்னு வாசிக்கிறோம். அப்படிதானே? நீங்க திருத்துதர் பணிகளை வாசிச்சு பாருங்களே, இயேசு என்ன செய்வாராம், சீடர்கள் கண்களுக்கு முன்னாடி அவர் அப்படியே மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்ப பார்க்கிறோம், நிறைய காரியங்களில் எலியாவும் இயேசுவும் ஒரு போல இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நற்செய்தியில இயேசு அதுக்கான பதிலை சொல்லிடுவாரு, நானும் எலியாவும் ஒன்றும் கிடையாது. பொதுவாக அப்படி நம்ம வாசிச்சிருக்கலாம், ஆமா இல்லை எலியாட்ட இருக்க மாதிரி இயேசு. ஆனால் இயேசு யாரை விட மிக உயர்ந்தவர்? யாரை விட மிக உயர்ந்தவர்? வெரி குட், எலியாவை விட. ஏன்னா எலியா போதிச்சது யாரை பத்தி தான்? இயேசுவை பத்தி. நீங்க மலாக்கின்ற ஒரு இறைவாக்கினர் அவருடைய புத்தகத்துல 4ஆம் அதிகாரத்துல 5வது 6வது இறைவார்த்தை வாசிச்சீங்கன்னா அவரே சொல்லுவாரு, மெஸ்ஸியா வரதுக்கு முன்னாடி ஆண்டவர் உங்களுக்குன்னு சொல்லி இறைவாக்கினர் எலியாவை அனுப்புவார்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு நற்செய்தியில எலியாவும் இயேசுவும் அல்ல, எலியாவும் திருமுழுக்கு யோவானும் ஒன்றாய் இணைத்து பார்க்கப்படுறாங்க. இந்த திருமுழுக்கு யோவானை பத்தி நம்மளாம் நிறைய வாசிச்சிருக்கோம், அப்படிதானே? யார் அவர்? இயேசுவுக்கு என்ன கொடுத்தார்? அவரு என்ன கொடுத்தார் பாருங்களேன். நீங்க பழைய ஏற்பாட்டை வாசிச்சு பார்த்தீங்கன்னா எந்தெந்த பணியெல்லாம் இறைவாக்கினர் எலியா செய்தாரோ அந்த பணிகளில் மிக முக்கியமான பணியை திருமுழுக்கு யோவான் செஞ்சிருப்பார். எலியா சொல்லுவார், மனம் மாறுங்கய்யா, மனம் மாறுங்க. கடவுள் உங்களுக்கு கற்பித்த வழிகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். கடவுள் கற்பித்த வழியை நீங்க மறந்துட்டு வேற தெய்வத்துக்கு பின்னாடி போனீங்கன்னு சொன்னா உங்கள் கடவுள் உங்களை சாபத்துக்கு ஆளாக்குவார்னு சொல்லி எலியா அந்த மக்களை எச்சரித்தார். எச்சரிச்சு கடைசியா சொல்லுவாரு, மனம் மாறுங்கள், கடவுளை நோக்கி திரும்பி வாங்கன்னு சொல்வார். திருமுழுக்கு யோவான் என்ன பண்ணாரு? மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள், இறையரசு. எந்த பணியை எலியா செய்தாரோ அதே பணியை தான் யார் செய்தா? திருமுழுக்கு யோவான் புதிய ஏற்பாட்டில் செய்தார். மனம் மாறுங்கள் மக்களேன்னு சொன்னார். மனம் மாறுங்கள் மக்களே, உங்களுக்கு சட்டத்திட்டமெல்லாம் தெரியும். கடவுள் உங்களை எப்ப தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? ஆபிரகாம் காலத்திலே தேர்ந்தெடுத்துட்டாரு. நீ எகிப்தில் அடிமையா இருந்தப்ப கடவுள் அங்க மோசேயை அனுப்பி உன்னை கொண்டு வந்தாரு. பாலைவனத்துல நீ வரப்ப கடவுள் உனக்கு சின்ன பிள்ளைக்கு அப்படியே ஊட்டி ஊட்டி சொல்லித்தர மாதிரி தன் சட்டங்களை எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. இவ்வளவு தெரிஞ்சும் நீ கடவுளுக்கு எதிராக போய்கிட்ட, ஆகவே மனம் மாறுன்னு சொல்லி திருமுழுக்கு யோவான் மக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து ஒரு அழைப்பை கொடுத்தார். இன்னைக்கு நம்மளாம் தியான பாட்டு நல்லா பாடிட்டீங்க. ஒருவேளை தியான பாட்டு பாடாம இன்னைக்கு திருப்பாடல் வாசிச்சிருந்தா திருப்பாடல்ல வரிகள் இப்படிதான் இருக்கும், கடவுளை நோக்கி திரும்பி வாங்க, turn to God, turn to God. நச்சதில் சொல்றாரு பாருங்கள் இயேசு, ஐயா எனக்கு முன்னாடி எலியா வருவாருன்னு சொல்றது உண்மைதான், ஆனால் எலியா வந்துட்டாரு, ஆனால் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. திருமுழுக்கு அவனுடைய கதை எப்படி முடிஞ்சுச்சு கடைசியில?
ரொம்ப கௌரவமா வாழ்ந்தாரா? கௌரவமா இறந்தாரா? அவர் தலையை என்ன பண்ணாங்க? எதற்காக வெட்டுறாங்க? காசு கேட்டாரா? மக்களை வஞ்சித்தாரா? கடவுளுக்கு எது தேவையோ அதை எடுத்து சொன்னார். அதற்கு அவருக்கு கிடைத்த கைமாறு என்ன? கைமாறு என்ன? மரணம். திருமுழுக்கு அவர் எனக்கு தனக்கு பிடிச்சதை சொல்லல, கடவுளுக்கு பிடிச்சதை சொன்னாரு. அப்படி சொன்னதுக்கு அவருக்கு கிடைச்ச ஒரே பரிசு மரணம். தன் தலையை இழக்கிறபடி அவர் மாறினார். ஆனா இன்னைக்கு நற்செய்தியில பாருங்களேன், இயேசு கடைசியா ஒண்ணு சொல்லுவாரு, எதை அவருக்கு செஞ்சாங்களோ அவரை அதை யாருக்கு செய்வாங்க? எனக்கும் செய்வாங்கய்யா, எனக்கும் செய்வாங்க. அதை செஞ்சாங்களா இல்லையா? கடைசியில இயேசுவையும் கடைசியில எங்க தொங்க விட்டாங்க? அவரு எதுவும் யாருக்காவது ஏதாவது வஞ்சகம் பண்ணாரா? திருத்துதர் பணிகளை வாசிக்கிறோம் இல்லையா, அவர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தார். ஒரு இடத்துலையும் அவர் சென்ற இடத்தில் தீமை செய்தார், அவர் சென்ற இடத்தில் வஞ்சகம் செய்தார், சென்ற இடத்தில் புறம் பேசினார், சென்ற இடத்தில் ஜோசியம் பார்த்தார், சென்ற இடத்தில் நல்ல நேரம் பார்த்தார். ஏதாவது இருக்கா வார்த்தை? எதுவுமே கிடையாது. சென்ற இடத்தில் நன்மை செய்தார், மக்களுக்கு சுகப்படுத்தினார், நல்ல வார்த்தைகளை போதித்தார். அப்படி அவர் பண்ணதுக்கு கடைசியாய் அவருக்கு கிடைச்ச பரிசு என்ன? பின்னாடி என்ன பண்ணிட்டோம்? அவரை இந்த மாதிரி தொங்க விட்டுட்டோம். ஆனால் கடவுள் அப்படியே விட மாட்டார். எந்த கடவுள் ஒரு காலத்துல எலியாவை அனுப்பிச்சு மக்கள்கிட்ட பேசினாரோ, என் மக்களை நீங்கள் மனம் மாறுங்கள், என் வழியில் வாங்கன்னு சொன்னாரோ, எந்த கடவுள் அப்புறம் திருப்பி ஒரு காலத்தில் திருமுழுக்கு யோவானை அனுப்பிச்சு மனம் மாறுங்கள், நற்செய்தி நம்புங்கள்னு சொன்னாரோ, எந்த கடவுள் அந்த ஒரு குத்தகைக்காரர் மேல வாசிப்போம் பாருங்களே, எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு கடைசியா தன் ஒரே மகனை அனுப்பிச்ச மாதிரி தன் மகனை அனுப்பிச்சு என்கிட்ட வாங்கன்னு சொன்னாரோ, அந்த கடவுள் இந்த காலத்தில் நம் மத்தியில் யாரை அனுப்புகிறார்? எலியாவை அனுப்பியவர், திருமுழுக்கு யோவானை அனுப்பியவர், இயேசுவை அனுப்பியவர். அவர் அப்படியெல்லாம் அனுப்பி மனம் மாறுங்கள், என் பாதையில் வந்து நில்லுங்கன்னு சொன்ன கடவுள் இந்த காலத்தில் மக்கள் எல்லாம் இருக்கும், யாரை அனுப்பியிருக்கார்? திருத்தூதர்களை, தூய ஆவியார. எல்லாம் சொல்லிடுவோங்க, எல்லாம் சரியான பதில் தான். யார் சொன்னா குருக்கள்னு? குருக்கள்ல மட்டும் கிடையாது, ஆண்டவர் தனக்கான ஊழியர்களை அனுப்புவார். அந்த பார்வை வச்சு குருக்கள், அருள் சகோதரிகள் அப்படி சுருக்கிற கூடாது. கடவுள் உங்களையும் பயன்படுத்தலாம், கடவுள் உங்களையும் பயன்படுத்தலாம். இறைவாக்கினர்கள்லாம் யாரு? குருக்களா? இல்லையே, அவர்கள் நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் தானே. அந்த நிலையில் கடவுள் அக்கா சொன்ன மாதிரி இன்னைக்கு யார் அனுப்புறார் சொன்ன, உங்கள் மத்தியில் எலியாவின் குரலை போல, உங்கள் மத்தியில் திருமுழுக்கு யோவானின் குரலை போல, இயேசுவின் குரலை போல ஒலிக்கிற குரல் தான் யாருடைய குரலா இருக்க வேண்டும்னா உங்கள் ஊழியர்களின் குரல்.
சகாய ஃபாதர் மட்டும் சொல்லலை, சகாய ஃபாதர் கண்டிப்பா அவர் எலியாவை போல பேசிடுவார். ஆனால் இந்த இறை வார்த்தை இன்னைக்கு மையப்படுத்துவது உங்களை என்பதை விட, இந்த இறை வார்த்தை இன்னைக்கு கொடுக்கிற அழைப்பு யாரெல்லாம் கடவுளுக்கு ஊழியம் செய்ய ஆசைப்படுகிறோமோ அவர்களுக்கான அழைப்பு. எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும், எவ்வளவு நாம் அசிங்கப்படுத்தப்பட்டாலும், எவ்வளவு வார்த்தைகளை ஏத்துக்காம போனாலும், கடவுளுடைய வார்த்தையை சொல்வதற்காய் வருகிற பரிசு துன்பம் மரணம் என்றாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர் மட்டும்தான் கடவுளுக்கு யாரா இருக்க முடியும்? யாரா இருக்க முடியும்? வெரி குட், சூப்பரா சொன்னீங்க. சீடரா இருக்க முடியும். அப்பாடா நல்ல வேலைப்பா, நாளா ஊழியர் கிடையாது, தப்பிச்சிட்டோம், நான் வந்து ஒரு பொதுநிலை இறை மக்கள் தான், லூர்து நகர்ல இருக்கேன். இல்லை இல்லை, நீங்கள்லாம் உறுதி புஸ்தகம் வாங்க, நீங்க ஞாபகம் இருக்கா? வாங்க நினைக்க உங்க கையில மெழுகுத்திரி பிடிச்சிட்டு என்ன சொன்னீங்க? நீங்கெல்லாம் உறுதி புஸ்தகம் வாங்க நினைக்க உங்க கையில மெழுகுத்திரி பிடிச்சிக்கிட்டு என்ன சொன்னீங்க? இனி நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வேன் தான் சொன்னீங்க. மறந்துட்டீங்க அப்படிதானே? கல்யாணம் ஆன அன்னைக்கு என்ன சொன்னீங்கன்னா கரெக்டாக சொல்லிடுவீங்க, இன்பத்திலும் துன்பத்திலும். நம்மை அறியாமலேயே நாம் ஊழிய பணியில் இருக்கிறோம். புரியுதுங்களா? இங்க இருக்கிற எல்லாருமே கடவுளுடைய ஊழியர்கள் தான். சின்ன வயசுல உங்க பிள்ளைங்களுக்கு தெரியாதனால நீங்க மெழுகுத்திரியை பிடிச்சிட்டு சொன்னீங்க, உறுதி புஸ்தகம் உங்க பிள்ளைய பிடிச்ச ஆண்டவரே இனி நான் கடவுளை விசுவசிக்கிறேன், இனி கடவுளுக்கு ஏற்றபடி வாழ்வேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்த நேரத்திலிருந்து கடவுளுக்கு ஊழியரா மாறிட்டோம்னு சொன்னா நாமும் யாருடைய குரலாய் இருக்கணும்? யாருடைய குரலாய் இருக்கணும்? வெரி குட், ஆண்டவருடைய குரலாய் மாற வேண்டும். இன்னைக்கு நம்ம நற்செய்தியை 10வது இறைவசனத்திலிருந்து வாசிச்சோம். ஆனால் சில பைபிளில் பார்த்தீங்கன்னா சில குறிப்புகளில் 9வது இறைவசனத்திலிருந்து நற்செய்தி ஆரம்பிக்கும். அப்போ இயேசு என்ன சொல்லுவார் தெரியுமா சீடர்கள்ட்ட? அவர் தோற்றம் மாறிட்டு வரப்ப, இங்கே பாருங்கய்யா, நான் பாடுபட்டு இறந்து உயிர்க்கிற வரைக்கும் இது யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லுவார். நான் மாட்சி பெறுகிற வரை இது நீங்க யார்ட்டையும் சொல்லாதீங்க. இயேசு இப்படி ஏன் சொன்னார் தெரியுமா? நீ போய் சொன்னா எனக்கு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அப்பெல்லாம் கிடையாது. ஒருவேளை நம்ம செய்யற நல்ல காரியங்களை வெளியே செஞ்சு சொன்னோம்னா நமக்கு பேரு பெருமை கிடைக்கும்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம்? முதல்ல விளம்பரப்படுத்துவோமா இல்லையா? இதை செஞ்சது அவர், இதை செஞ்சது அவர் சொல்லுவோமா இல்லையா? ஆனால் இயேசு ஏன் தன் சீடர்களுக்கு நான் மாட்சியோடு வரும் வரை இது யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொன்னார் தெரியுமா? பல பேரை சொல்லி நீங்க கவனிச்சிருக்கலாம். அவர் சுகம் கொடுக்கறப்ப சொல்வார், யார்ட்டையும் சொல்லாத. இயேசு சொன்ன ஒரே காரியம், இது மட்டும் நான் கிடையாது, உனக்கு சுகத்தை கொடுக்கிறது மட்டும் நான் கிடையாது, நான் யார் என்பது என் பாடுகளில் தான் முழுமை அடைய போகுது. நான் பாடுபடணும், இறக்கணும், உயிர்க்கணும், அதுதான் உண்மையான இயேசு. அது வரைக்கும் காத்துருன்னு சொன்னார். நம்மளாம் ஊழியராக வாழ ஆசைப்படுறோம்னு சொன்னா நமக்கு முன்னாடி இருக்கிற சவால் என்னன்னா, துன்பங்கள் கண்டிப்பாய் நமக்கு உண்டு. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் எடுத்துரைத்தால் நீங்கள் அனுபவிச்ச துன்பம்னு ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு ஒவ்வொரு ஆணியை கொடுத்துட்டே இருப்போம், ஆண்டவருக்கு உண்மையான சாட்சியா இல்லாதப்ப. நாங்கள் அன்பிற்குரிய மக்களே, என்னடா சாமியார் வந்தாரு ஏதோ சொல்லி குழப்பி விட்டாரே. இல்லை இல்லை, இது கூட கடவுளுடைய குரலாய் கூட இருக்கலாம். அப்படிதானே? இந்த மறையுறை கூட அவருடைய குரலாய் இருக்கலாம். கடவுள் அதனதன் காலத்தில் அவரவருக்கான ஊழியரை அனுப்பி கொண்டே இருப்பார். அன்னைக்கு ஆபிரகாம்னா, அப்புறம் எலியானா, அப்புறம் ஜான் த பேப்டிஸ்ட்னா, இயேசுனா, இன்னைக்கு நம்மளுடைய பங்கு தந்தையாக கூட இருக்கலாம், நானா கூட இருக்கலாம், நாளைக்கு இன்னொருவராக இருக்கலாம். உங்கள் மத்தியில் ஒரு குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த குரல் உங்களை கடவுளை நோக்கி மாறுவதற்காய் வாழ்வதற்கான அழைப்பை கொடுத்து கொண்டே இருக்கும். எப்ப அப்படி நாம் மாறி வாழ்கிறோமோ அப்ப மட்டும்தான் அன்பிற்குரியவர்களே கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சாலும் அது நிறைவாய் நம்மில் தங்கும். இங்க இருக்கிறவங்களாம் 50 வயசுக்கு மேல இருக்கும் யாருன்னு சொல்லுங்க. பல பேர் பார்க்க 70க்கு மேல இருக்குன்னா 50 கை தூக்க மாட்டீங்களே. சரிம்மா, சந்தோஷம் சந்தோஷம், போதும் போதும். இப்பதான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது வயசு 50. இத்தனை வருஷம் கோயிலுக்கு வரீங்களே, நீங்கள் வேண்டுகிற காரியம் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருச்சா? திங்கிட்டு திரும்பி பாட்டு கிளாஸ்லாம் நிறைய வேண்டியிருப்பீங்க. நீங்க வேண்டுவதெல்லாம் கிடைக்குதா? வேண்டுறதெல்லாம் கிடைக்குதா? கிடைப்பதில்லை. நீங்க வேண்டதை கொடுக்க முடியாத அளவுக்கு கடவுளிடத்தில் அவருடைய களஞ்சியத்தில் ஆசீர்வாதம் குறைஞ்சிருச்சா? குறைஞ்சிருச்சா? இல்லை. அது ஒரு வற்றாத ஜீவ நதி போல அவருடைய அருள் பொங்கிட்டே வந்திருக்கு. ஆனால் நாம் வேண்டுவது கிடைக்காததற்கு அடிப்படையாக காரணம் என்ன தெரியுமா? நாம் கடவுள் விரும்புகிறபடி வாழாதது மட்டும்தான். எப்ப நம்முடைய வாழ்க்கையை அவர் விரும்புகிறபடி நாம் மாற்றிக்கொள்ளுகிறோமோ அந்த நேரத்திலேயே அன்பிற்குரியவர்களே உங்க வாழ்க்கையில அதிசயம் அற்புதம் கண்டிப்பாய் நடக்கும். ஃபாதர், இது ஸ்கூல் படிக்க வரைக்கும் நல்லாவே இல்லை ஃபாதர், ஆனால் காலேஜ் வந்துச்சு புள்ள தலை எடுத்துருச்சு, ஒரு தடவை தான் எக்ஸாம் எழுதுனா பாஸ் ஆயிட்டான், வீடு கட்ட ஆசைப்பட்டேன் உடனே வீடு நடந்துருச்சு, எல்லா வயல்லையும் பிரச்சனை, என் வயலில் போட்ட மகசூல் அப்படியே கிடைச்சிச்சு ஃபாதர், எல்லாத்துக்கும் டிராவலில் கஷ்டம், நாங்கள் பாருங்க அழகா போயிட்டு வந்துட்டோம். நீங்கள் ஒவ்வொரு முறை சொல்லுகிற பொழுதும் அது கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் தான். ஏதோ ஒரு நிலையில் நீங்கள் அவருக்கு ஏற்றபடி வாழ்ந்திருக்கிறீர்கள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையின் ஓட்டம், உங்கள் குடும்ப பொறுப்புகள், உங்கள் குடும்ப சுமைகள், உங்கள் குடும்ப கவலைகள் கடவுளுடைய குரலை கேட்டு வாழ்வதற்கான சூழலை உங்களுக்கு கொடுக்காம நீங்கள் கவலையில் ஆழ்த்தியிருந்தால் அந்த இடத்தில் தான் உங்கள் மத்தியில் உங்கள் பிரதிநிதியாய் உங்கள் பணியாளர் இருக்கிறார்.
உங்கள் பணியாளர் உங்களுக்கான அழைப்பை கொடுக்கிற பொழுது அந்த அழைப்பின்படி நீங்கள் வாழ்ந்தீர்கள் என சொன்னால் கடவுள் நிச்சயமாக உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். பிறக்க இருக்கிற பாலன் இயேசுவும் அவர் உங்கள் இல்லத்தில் நிறைவாய் பிறந்து உங்களை ஆசீர்வதித்து பிறக்க இருக்கிற புதிய ஆண்டிலே இரட்டிப்பான ஆசீர்வாதத்தின் வருடமாய் உங்களை கடவுள் எல்லா நிலைகளிலும் நம்முடைய லூர்து அன்னையினுடைய பரிந்துரை பெயரால் உயர்த்துவாராக. ஆமேன்.